تربيه <applause> الحبيب السلام عليكم ورحمة الله وبركاته, وبركاته الحمد لله الحمد لله العظيم من قدرة والشان شديد البطش والبرهان حافظك بالقرآن ما شاء الله كان معلم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى

புனிதமான நல்ல அமர்களை கவனத்தோடு அதிகம் அதிகம் செய்து கொள்வதற்கும் நம்மை அறிந்து அறியாமல் இடத்தில் உள்ள தவறுகளை எல்லாம் நீக்கிக் கொள்வதற்கும் இந்த காலங்களிலே நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் புனிதமான இந்த ரஜபுடை மாதம் அதனுடைய தொடக்கத்திலேயே கண்மணி ரசூல்லி சொல்லி சொல்லம் அவர்கள் அல்லாஹ் ரஜபிலும் ஷேபானிலும் எங்களுக்கு வறக்க செய் சங்கையான ரமமானை பெற்றுக் கொள்வதற்கு எங்களுக்கு நசீபை தாய் என்று துவா செய்திருக்கிறார் அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை நமக்கும் தந்திருவானா நம்முடைய வாழ்க்கையிலும் ஏராளமான ரமதானை பெற்றுக்கொண்ட அவைகளை எல்லாம் மிகுந்த பாக்கியத்தோடு கழிப்பதற்கும் நசீபை தந்தருள்வானா புனிதம் நிறைந்த இந்த ரஜவுடைய பறக்கத்தான மாதம் பல்வேறு விதமான உயர்வுகளும் நிகழ்வுகளும் நடந்த இந்த மாதத்தில்தான் நமது உயிரிடம் மேலான கண்மணி ரசோலுந்தாகி செல்லுந்தாக வலைவு செல்லும் அவர்களுடைய மக்கத்து வாழ்விலே நடைபெற்ற மிக அற்புதமான ஒரு நிகழ்வுதான் தான் இந்த மேகராஜ் என்பது ஒரு இரவிலே மக்காவினுடைய அறமிலிருந்து பைத்துல் முகத்தசிற்கும் பைத்துல் முகத்தசிலிருந்து விண்ணுலகிற்கும் அல்லாஹி ரசூல் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள் அழைத்து செல்லப்பட்டு ஏராளமான அத்தாட்சிகளையும் அற்புதங்களையும் கண்டு வந்தார்கள் புனிதமான இந்த மேகராஜனுடைய வாழ் நடைமுறையிலே நிகழ்விலே ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் அமைந்திருக்கிறது எனவே இந்த மெஹராஜ் இந்த இஸ்ரா அது திரும்ப திரும்ப அதனுடைய நிகழ்வுகளை நாம் கேட்க வேண்டும் இஸ்ரா மெஹராஜை சொல்லப்படுகின்ற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பயன்கள் முதலாவது நமக்கு அந்த வரலாறு என்னவென்று தெரிகிறது அதுபோல இரண்டாவது அந்த தொழுகையினுடைய மாண்பு என்ன மேகராஜில் எல்லாம் தொழுகை வழங்கப்பட்டது தொழுகையினுடைய அந்தஸ்து என்ன என்பது நமக்கு இன்னும் புரிய வருகிறது அதே போல் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலும் தான் சொல்லி கண்ணியம் என்ன என்பதும் இதில் புரிய வருகிறது அருமையானவர்களே அப்படிப்பட்ட இந்த மெகராஜ் இஸ்லாமனுடைய நிகழ்வை நாம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் படிக்க வேண்டும் ஆனால் இந்த மகராஜனுடைய வரலாறுகளை அது சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் நாம் விளங்குவதற்கு முன்னால் அதற்குண்டான் ஒரு அடிப்படையை நாம் புரிய வேண்டும் மேராஜனுடைய வரலாறு என்ன எப்படி போனாங்க அதுல என்ன பாட படிப்பினை என்பதை இன்ஷா அல்லா அந்த மியராஜினுடைய இரவிலை நாம் பார்த்துக் கொள்ளலாம் அந்த மியராஜுக்கு அடிப்படை என்ன அதை நாம் புரிந்தால்தான் மியராஜில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் அதனுடைய கண்ணியமும் அதனுடைய நிலைவாடுகளும் நம்முடைய உள்ளத்தில் புரிய வரும் அதனாலே மியராஜினுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால் உலகத்திலே காரணங்களை கொண்ட அந்த காரியங்களை ஆக்குகிறார் ஆனால் இது பொதுவான நம்பிக்கை என்றாலும் கூட ஒரு மூமியினுடைய நம்பிக்கை காரணங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ் இதை நாடுகிறான் அதுதான் நடக்கும் காரணங்கள் நமக்கு தெரியலாம் தெரியாமல் இருக்கலாம் காரணமே இல்லாமல் இருக்கலாம் பத்து நாட்களை கடந்து விட்டது ஏன் தீபிடித்து எரிகிறது என்று தெரியவில்லை காரணம் நம்முடைய வாழ்விலே இன்றைய காலகட்டத்தினுடைய நிகழ்வுதானே மிக வலிமை உள்ள வல்லரசு உலகத்திலேயே சூப்பர் பவர் உள்ள வல்லரசு என்று சொல்கிறார்கள் காரணம் தெரியவில்லை காரணங்கள் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் காரணம் இருந்தால் காரியம் வர வேண்டும் என்பது உலகத்தினுடைய பொதுவான நடைமுறை என்று இருந்தாலும் கூட காரணங்கள் இருக்கும் காரியங்கள் ஆகாமலும் இருக்கலாம் அல்லது இந்த காரணத்திற்கு இதுதான் காரியமா ஆக வேண்டும் என்று சட்டம் இல்லை எப்பொழுதும் ரப்பு எதை நாடுகிறானோ அதை அவர்களுக்கு நிகழ்த்த முடியும் இது நம்முடைய அழுத்தமான ஆழமான நம்பிக்கை நம்முடைய அறிவுக்கு அது வெளிப்படுகிறதோ தெரியுதோ தெரியவில்லையோ அதை பத்தி இல்லை மார்க்கம் தெளிவு சொல்லி இருக்கிறதா அதை பார்க்கலாம் குரானில் சொல்லப்பட்டிருக்கிறதா ஹரிசலில் சொல்லப்பட்டிருக்கிறதா அல்லாஹுடைய ரசூல் சொல்லி இருக்கிறார்களா சஹாபிகள் அதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களா இதெல்லாம் பார்க்கலாம் ஆனால் எப்பொழுது சொல்லப்பட்டு விட்டதோ அதற்கு பிறகு நம்முடைய அறிவை கொண்டதை உரசி பார்ப்பது அதற்கு பிறகு நாம் இப்படி இருந்தால் இப்படி அல்லவா என்று காரண காரியங்களை யோசிப்பதென்பது ஒரு பண்பந்த பெருமக்கள் நமக்கெல்லாம் சொல்லி தரப்பட்ட அடிப்படை லா ஹவுலவதா பூவத்தை இல்லாம இல்லா இல்ல அறிதை மல்லாஹுடைய அரசின் அடித்தளத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய செய்தி லா ஹௌரவதா பூவத்தை இல்லாமில்லா உலகத்தில் ஒரு தீமையான அல்லது கெட்ட காரியங்களுடைய நிலைகளை தள்ளி வைப்பதற்கும் நல்ல காரியங்களை செய்வதற்கும் உலகத்தில் எதுவும் நடக்காது இல்லாம ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டே தவிர நம்முடைய அடித்தளமான ஆழமான நம்பிக்கை குரானில் அதற்குண்டான செய்திகள் இருக்கிறது அதீதர்களில் அது நமக்கு சொல்லப்படுகிறது அதற்குமா முஹாரி அபுதல்லாவுடைய தங்களுடைய கிதாபிலே சொல்வார்கள் பின்னால் நெருக்கமான காலகட்டத்திலே இமாம் மகதி துனியாவில் வந்திருப்பார்கள் அந்த நேரத்தை யகூதியர்கள் அங்கு இங்கு ஓடி விழுவார்கள் மரம் பேசும் வருகிறது யா இமாமனா மகுதி யா இமாமனா மகதி வரா இ யகூதி உடைய இமாமான மகதி அவர்களை இதோ என் பின்னால் ஒரு யகூதி இருக்கிறான் மரம் பேசும் பேசுனென்று அதிசனி வந்திருக்காரு செய்தி உண்மைதான் என்று என்றுதான் பார்க்க வேண்டும் அதற்கு நாம் இப்படி மரம் எப்படி பேசும் அறிவை கொண்டு காரியம் அல்ல ிக்க ஒரு காரியத்தை சொல்லிவிட்டான் என்று சொன்னார் அல்லாஹும் சொல்லிவிட்டால் என்று சொன்னார் அதை நம்புவது என்ற அடிப்படையை நாம் புரிந்து கொண்டால் மேராஜ் நமக்கு இலகுவாக விளங்கும் படிப்பினைகள் விளங்கும் மேராஜனுடைய பாடங்கள் விளங்கும் புராணியை அல்லாஹ் செல்லவில்லையா ஐயாமத்தினுடைய நாளையில் அல்லாஹித்தாராம் பேசும் சக்தி கொண்ட வாயை அல்ல மூடி விடுவான் விடுவார் வாய்கள் பேசார் வத் தக்கல்லிமனா கரங்கள் பேசும் வத் தஷஹது அர்ஜுலுஹும் அவர்கள் செய்த செயலருக்கு கால்கள் சாட்சி சொல்லும் பிமா கஅய்சுஹு அவர்கள் செய்ததை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லவில்லையா எப்படி கை பேசும் கை பேசி நாம பார்க்கலையே கை பேசுவதை கொண்டு நாம் அனுபவப்படவில்லையே கால்கள் எப்படி பேசும் ரப்பு சொன்னா அல்லாஹ் சொன்னான் அதுதான் அடிப்படை ரப்பு நாடினால் எதை கொண்டும் அவன் காரியங்களை ஆக்க முடியும் என்பதை மார்க்க நமக்கு சொல்லி காணிக்கிறது ஒரு சின்ன எறும்பு பேசவர் அவர்களை சொன்னது யார் உலகத்தை கட்டி ஆண்ட மாமன்னர் காத்துக்கு சொந்தக்காரர் அவர் ஜிங்களுடைய மனிதரையும் மனிதர்கள் ஜிண்கள் பறவைகள் எல்லாம் தெரிந்த உலகத்தை கட்டி ஆண்ட மாமன்னர்

சின்ன படைப்பு நாம் நம்மளை மெய்ச்சரக்கூடாது என்று எறும்பு பேசியதை குரான் சொல்லும் எறும்பு பேசியதை குரான் சொல்லும் அதனால அருமையான பெருமக்களே அல்லாஹும் ரசூலும் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அதை நம்புவதற்கு பெயர் தான் ஈமான் அதற்குத்தான் நாம் ஓமியங்கள் அதற்குத்தான் எவ்வளவு பெரிய விலையும் கூட உன்னதமான சொர்க்கம் மகத்தான பாக்கியங்கள் அல்லாஹுடைய லீகா ஆகரத்தில் மகத்தான இவ்வளவு சோபனத்திற்குண்டான காரணமே அது ஈமானுக்குள்ள விலைதான் ஈமானுக்குள்ள கண்ணால் கண்டால் கடையிலும் நம்புவான் என்று சொல்வார்களே யாரும் நம்புவானே இப்படி இருக்குது ஆனால் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக அல்லாஹுடைய சூல் சொன்னான் என்பதற்காக ஒரு விஷயத்தை நம்புகிறோமே நாம் அல்லாவுடைய அறிவை நேரடியாக பார்க்கவில்லை நம்புகிறோம் மறக்குமார்களை பார்க்கவில்லை நம்புகிறோம் சொல்லப்பட்டிருக்கிறது நம்புகிறோம் அருமையானவர்களே இந்த ஈமானுக்குத்தான் வேலை இவ்வளவு மகத்தான விலை இவ்வளவு மகத்தான விலை அல்லாஹ் கேட்பான் அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார் இல்லை இல்லை ஆனால் நம்புகிறார்கள் அதற்குத்தான் இவ்வளவு பெரிய சன்மானத்தை அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால் இந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டதுதான் ஈமான் அதே வரை மா முகார் அமுத்துள்ள அரியதிலே தான் வருகிறது ஒரு தடவை சலுதான சிலம் சேவர் சேவர்களை சருத்திரத்தை சொல்லிக்கிட்டு வந்தாங்க வணிகளே ஒருவர் விவசாயத்திற்காக மாட்டை உழுது விட்டு அவர் செல்ல வேண்டும் தன்னுடைய இடத்திற்கு அப்படி செல்ற நேரத்துல மாட்டுக்கு மேலே ஏறி உட்கார்ந்துகிட்டார் மாட்டுக்கு மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு அந்த மாட்டை அவர் நடந்து செல்வதற்கு பதிலாக மாட்டுக்கு மேல ஏறி உட்கார்ந்தார் உடனே வருது மாடு திரும்பியது எங்களை ஆண்டவன் இதுக்கா படைக்கல நாங்கள் விவசாயத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்ன நல்ல விவசாயத்துக்கும் பயன்படுத்திட்டீங்க அதனால இப்படி சவாரி செய்வதற்காக நாங்கள் படைக்கப்படவில்லை அதற்கு வேறு வேறு வாகனங்கள் இருக்கிறது ஆனால் நாங்கள் விவசாயத்திற்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அந்த மாடு பேசியது என்று சொல்லால் சொல்ல சொன்னாங்க மணீசருடைய காலகட்டத்தினுடைய இந்த செய்தியை சொன்னாங்க அப்படி சொன்ன உடனே அந்த இடத்தில் இருந்த முனாபி டீன்கள் நயவஞ்சகர்கள் கண் சாடகை அடிக்கிட்டாங்க மாடு பேசித்தான் கல்லம் மாடு பேசியதான் குனிந்து கொண்டும் சாட அடித்துக் கொண்டும் ஒரு சிரித்துக் கொண்டும் சொன்னார்கள் தத்த கல்லம் மாடு பேசித்தான் தான் கண்மணி ரசூர்லாஸ்லாம் உடனே சொன்னார்கள் இது அல்லாஹின் மூலத்திலிருந்து உண்டான வகை யுரேயன் இஸ்லாம் இறை에게 சொன்னார்கள் 아만투 비히 아만투 비히 아나 와 아부 இதை நானும் அதர் আবু بکرும் உமரும் என்பவர்கள் போற்றவர்கள் ஈமான் கொள்றோம் சொன்னார் அந்த இடத்துல தர தவூக்க ஸ்ததீகவனா இல்ல உமா உமா சம்மா அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் இல்ல ஆனாலும் ஈமானுடைய வலிமையில் அவர்கள் உயர்ந்தவள இருப்பதற்காக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார் அதனாலே நல்லா ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க இன்றுக்குள்ள காலம் என்ன காலம்னா எதையுமே அறிவுல ஒட்டி பார்க்கிறது காரண காரியங்கள் தான் உலகத்தில் பொதுவான நடைமுறை என்பதனாலே அது அப்படியா அது எப்படி ஒரு ராத்திரில இங்க இருந்து அவ்வளவு தூரம் பல வருட பல மாதம் கணக்கிலே நடக்க வேண்டிய அந்த ஜருசலத்திற்கு எப்படி இவர்கள் ஒரு இரவிலே சென்றார்கள் அங்கிருந்து ஏழு வானம் சொர்க்கம் எப்படி போயிட்டு வந்தாங்க அறிவை கொண்டு அளப்பதல்ல யாகராஜ் அதனாலதான் சித்தேகிராயத்துக்கு அந்தஸ்து சொன்னாங்க செல்லா செல்லும் இப்படி சொன்னாங்கன்னு சொன்ன உடனே சித்திய குலக்கூறு கேட்டான் சுருல சொன்னாங்களாம் கேட்டான் ஒரே கேள்விதான் சுருள சொன்னாங்களாம் ஆவான் அப்படியானா அது சத்தியம் தான் சொன்னான் அல்ல அத்தகைய ஈமானை நமக்கு தந்துடுறது சாதாரணமான இமானம் அல்லா பாராட்டுக்கலாம் ஒல்லவி ஜா அபிகி ஒசத்த அல்லா இதையெல்லாம் சொன்னானோ அதை அவர்கள் நம்பினார்கள் அதை உண்மைப்படுத்தினார்கள் அவர்கள் இறையச் அல்லாஹ் சித்தீஷ் நாய் விஷயத்திலே என்று ஆயிரத்து அதனால அற்புதமான ஒரு நிகழ்வு சாதாரணமான ஒரு நிகழ்வு வரலாறுகளை நாம் கேட்க வேண்டும் அதுல படிப்பினைகளை நாம் விளங்க வேண்டும் ஆனால் அதற்கு முன்னால் இத்தகைய அடித்தளமான ஒரு காரியத்தை நம்முடைய உள்ளத்தில் தெளிவடுத்தி வைத்துக் கொண்டவர் வேண்டும் அவங்கள ரசூலும் ஒரு காரியத்தை சொன்னால் அல்லாஹும் ரசூல் சல்லாம் சொன்னாங்க நான் மக்கமா நகரத்தில் நுபூவது கொடுக்கப்படுவதற்கு முன்னால் சல்லாம் திட்டமுடியா இருந்தாங்க அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் காணத்தில் அஹாரு துசல் இதை இந்த கற்கள் எல்லாம் எனக்கு சலாம் சொல்லும் சொன்னாங்க சல்லாஸ் நான் நடந்து போனா எனக்கு சலாம் சொல்லும் அஸ்லாம் அலைக்கு அரசு கற்கள் எனக்கு சலாம் சொல்லும் இந்த மரங்கள் சலாம் சொல்லும் நான் அந்த நேரத்திலே சில ஆடுகளை மேய்த்து கொண்டு வருவேன் வறுமையினால் ஆடுகளை மேய்த்து கொண்டு வருவேன் கற்க சலாம் சொல்லும் எந்தெந்த கண்ணன் தான் எனக்கு சரான் சொல்லும் எனக்கு தெரியும்னு சொல்லிமா அது எனக்கு தெரியும் என்றும் சொன்னார் அருமையானவர் இதை நாம் நம்புகிறவர்கள் இதற்குத்தான் திரை இதற்குத்தான் அந்த இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை கொண்டதுதான் அல்ல எதையும் செய்வார் யாருக்கும் எப்பொழுதும் எப்படியும் நூற்று கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து வருகிறது ஒரு பழத்திலே இருக்கக்கூடிய அதை பார்த்து எங்கிருந்தோ இருக்கக்கூடிய ஒரு பறவை எங்கோ முத்மீரின் மின்குள்ளி அங்கினத்தின் பயிரன் வதை செயலை பழங்களிலே உள்ள அந்த வாசனைக்காக அந்த பறவைக்கு யாரும் கடிதப்பட்டாங்களா அந்த பறவைக்கு தூது அனுப்பினார்களா இந்த குறிப்பிட்ட பழத்தினுடைய வாசனையை தெரிந்து எங்கிருந்தோ இருக்கக்கூடிய அந்த பறவை அல்ல அதற்கு அந்த நுகர்வை உணர செய்கிறான் இந்த நுகர்வை உணர செய்கிறான் அருமையானவர்களே அல்லா யாருக்கு எதை எப்படி எப்பொழுது எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அவன் கொடுப்பான் அவனை ஆட்சேபனை செய்வதற்கோ அதை நம்பாமல் இருப்பதற்கோ மோமீன்களுடைய வேலை மோமீன்கள் சொன்னால் அதை நம்ப வேண்டும் அதுதான் மோமீன்களுடைய அடையாளமும் கூட யாருக்கும் கொடுப்பான் சுலிமான் இஸ்லாம் பொறுத்த வரையில ஒரு பெரிய உள் அவங்க உள் உலகத்திலே எல்லா பொருள்களுடைய மொழிகளையும் காத்தையும் வசப்படுத்தி கொடுத்தானே உள் லசுமான நபி இல்லையே அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு ஆனா இவங்களுக்கு அந்த வசம் கொடுக்க அது நமக்கு கேள்வி இல்லை அல்லாஹ் கொடுத்தான் அவ்வளவுதான் அல்லாஹ் கொடுத்தான் யானைப்படைகளை அழித்தான் சின்ன பறவைகளை கொண்டு சின்ன பறவைகள் அவைகளுடைய வாயிலே உள்ள கற்களை கொண்டு அல்லாஹு தாலா யானைப்படைகளை அழித்தொழித்தான் புறாணுடைய வரலாறு நடந்த மக்களே அதுதான் அது எப்படி நம்முடைய அறிவை கொண்டு அழைப்பதல்ல மார்க்கம் நம்முடைய அறிவை கொண்டு மாத்திரம் அழைப்பதல்ல தீ அது ஒரு ஹோமின்களுடைய பண்புமல்ல என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது சரத்து இப்ராஹிம் அலிஹி இஸ்லாம் காலகட்டத்தில் தானே நெருப்புவர்களுக்கு குளிர் தரக்கூடிய இதமான ஒன்றாக மாறியது குரான் சொல்லக்கூடிய வரலாறு செய்த ஒரு சத்தாமல் தான் குரான் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க ஓதிக்கிட்டு இருக்கும்போது ஆயத்து வருது இப்ராஹிம் அலை இஸ்லாமுக்கு நாம் கட்டளையிட்டோம் நெருப்புக்கு நாம் கட்டளையிட்டோம் நீங்கள் இப்ராஹிமின் மீது குளிர் தரக்கூடிய சாந்தமான ஒன்றாக நாம் மாறிவிட வேண்டும் குமர்லான்னு புராணம் ஓடி வச்சுதான் அல்லாஹம்பு என்னை நீ மரணமாக்கி விடாது அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த உம்மத்தில் ஒருவருக்கு நடக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த உம்மத்தில் ஒருவருக்கு நடக்க வேண்டும் அந்த நபரை நாம் காண வேண்டும் அந்த நபரை நாம் பார்க்கவும் செய்யணும் அதுவரை முன் தாக்கிறது திருமக்களை வரலாற்றில் பார்க்கிறோமே வரலாற்றில் அப்படிப்பட்ட நிகழ்வு நடந்ததா இல்லையா எமன் நாட்டிலே அசுமதுவன் கை சென்ற ஒருவன் தான் நபி என்று வாதித்தான் எத்தனையோ பேர் நபின்னு வாதிச்சாங்க சல்லாது நான் தான் கடைசி நபி எனக்கு மின்னால் உலகத்தில் கிடையாது அது ஒடிஞ்சு போத்தின் சொன்னாங்க அசுவது கை சென்பவன் தான் நபி என்று வாதித்தான் அவனை எதிர்த்து நின்றார்கள் சகாபாக்கள் அப்படி போனவர்களிலே அபு முசலிம் ஹைலானி கௌலானி கௌலானி என்ற சஹாபி ரொம்ப பிரபலமானவங்க இல்லை ஆனா அவன் பார்த்தா முதல்ல இவரை தூக்கி ஒரு நெருப்புல தூக்கி போடுவோம் எல்லாரும் நம்ம வழிக்கு வந்துருவாங்க எல்லாரும் நம்ம வழிக்கு வந்துடுவாங்க அதனால் நெருப்பில் தூக்கி போட்டான் வரலாற்றிலே வருகிறது அதற்கு செய்த அபு முசலிம் கவுலானி அவர்கள் நெருப்பிலே போடப்பட்ட நேரத்திலே உள்ள நின்று தொழுதுகிட்டு இருந்தாங்க உள்ள நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள் யாரும் பக்கத்துல போக முடியல உள்ளே நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள் நெருப்பானை இந்த பிறகு அதற்கு பிறகு பார்த்தால் இன்னும் தெளிவான சித்தத்தோடு தெளிவாக இருக்கிறார் செய்தி மதாவுக்கு செல்லப்படுகிறது அதில்லான் அவர்கள் நினைத்து ஆனந்தப்பட்டு அவங்களை வர சொல்லி ஊரின் வெளியிலே போய் அவர்களை முத்தமிட்டு வரவேற்றார் என்று வருகிறது அது எப்படி அபும் அல்லாஹ் கொடுத்தான் ரப்பு நாடினால் யாருக்கும் கொடுப்பான் ரப்பு நாடினால் எதையும் செய்வான் எந்த காலகட்டத்திலும் செய்வான் அதுதான் நம்முடைய ஈமான் என்பது அத்தகைய அழுத்தமான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வந்து விட்டது என்று சொன்னார் சல்லாது சொன்னாங்களா இல்லாத பார்த்து துப்புத்தலு உஸ்மான் அவர்களை நீங்கள் அநியாயமாக கொல்லப்படுவீர்கள் அநியாயமாக கொல்லப்படுவீர்கள் கொல்லப்படுகின்ற நேரத்தில் உங்களுடைய மேனில் இருந்து வெளிப்படக்கூடிய ரத்தத்தில் ஒரு சொட்டு குரானிலே உள்ள என்ற எழுத்தின் மீது விடும் சொன்னார் சொன்னாங்க பசையக்கு வைக்கவும் எங்க இருக்குது ஒன்னாவது ஜூசுடைய கடைசி பக்கத்துல அந்த வாசகம் இருக்குது அதனால செய்ய நான் உசுமான கரையான் அவர்கள் குரான் ஓதுவதெல்லாம் எழுத்த பித்து எமீனும் அந்த பக்கம் வந்துருச்சுன்னா இந்த உன்னாச்சுடைய கடைசி பக்கம் வந்துச்சுன்னா எழுத்த பித்து எமீனும் வலது பக்கம் இடது பக்கம் திரும்பி பார்ப்பான் சொல்லல சொல்லிட்டாங்க எழுத்த பித்து எமீனும் வலது இடது பக்கம் திரும்பி பார்ப்பாரு எவ்வளவு நம்பிக்கை எவ்வளவு அழுத்தம் பெருமக்களே ஈமானில் அவர்கள் சிறந்ததற்கான காரணம் அதுதான் அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னான் சந்தாசன ஒரு விஷயத்தை சொன்னார்கள் என்றால் அதை அழுத்தமாக கல்விலே ஆழமாக ஊறு கொண்டு நம்பக்கூடியவன் தான் பரிசுத்தமான மூமி இஸ்ராவை பற்றி அல்லாஹ் சொன்னான் மேகராஜை பற்றி அதிக தெளிவாக வந்திருக்கிறது எனவே அந்த மிஸ்ரா அந்த இஸ்ரா மேராஜை விளங்குகின்ற நேரத்திலே அந்த வரலாறு நமக்கு தெளிவாக தெரிகிறது வரலாறுகள் தெரிகிறது அதே போல் அதன் வழியாக நமக்கு தொழுகையினுடைய மகத்துவம் புரிகிறது அதே போல் அதன் வழியாக கண்மணி முகமது ரசூடைய கண்ணியும் புரிகிறது எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் போலவே அதைவிட நமக்கு ஈமான் வருவாகிறது இந்த நிகழ்வுகளின் வழியாக விட ஈமான் வருவாகிறது நமக்கு வலுவான ஈமானை தந்தருள்வாரா அல்லாஹ் ரசூல் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அழுத்தமாக நம்பக்கூடிய பரிசுத்தமான உமியன்களாக நம்முடைய முன்னோர்களான சகாதிகள் எப்படி இருந்தார்களோ அதையோர் உள்ள வலுவான ஈமானை அல்லாஹ் அது எல்லோருக்கும் அசிவாக்கி அருள்வாரா நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் பாக்கியமானதா ஆக்கி அருள்வாரா ஆமீன் ஆமீன் யார் ஆலமே தாவானா அஸ்ஸலாமு அலைக்கும்